கனடா போகணும்னு தேவையில்லை, இங்கேயே உழைக்கலாம் அந்த காசை.
இது குழந்தை பெற்றாக்கள் மற்ற புள்ளத்தாச்சியாக்கள் மற்ற பிள்ளைகளுக்கு
மற்ற சாமத்தியப்பட்டாக்கள் திக்கத்துல இருந்து வருது. எவ்வளோ பணம் கட்டி கடல் கோழி என்ன?
கூப்பிடும்படியா சொல்லணும்னா கொரோனா முடிஞ்சு ரணில் வந்த பிறகு காலகட்டம்.
எனக்குமே ஒரு டவுட் இருந்தது. ஏனெண்டா அந்த மாசி எண்ணத்துல செய்கிறது கனவ கருவாடு போல போகுது கிலோ. குழந்தை பெத்தாக்களுக்கு கூடுதலாக அந்த பால் சுரக்கிறதுக்காண்டி இது என்ன இதான் 1800 ரூபா கொடுப்பீங்க, 400 ரூபா டிஸ்கவுண்ட்.
தாய்ப்பால்
கட்டா இது எவ்வளோ? அப்போ இந்த உழைப்பான தினத்துக்கும் ரெஸ்ட் இல்லை.
பெஸ்ட்.
வணக்கம் வணக்கம், மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் மே 1, அதாவது உலகமெங்கும் இந்த உழைப்பாளர் தினம் கொண்டாடப்படுவது. இங்க இந்த காணொலி பார்க்கும் மற்றும் எங்களுடைய இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். அதோடு நாங்கள் இன்றைக்கு எங்க நிக்கிறோம்டா, இலங்கை யாழ்ப்பாணம் இந்த KKS ரோட்ல அந்த சத்திர சந்திக்கு முன்னால நிக்கிறோம். சத்திர சந்தி முன்னால பாத்தீங்கன்னா அதுல அந்த PM பருத்தித்துறை கடல் உணவு விற்பனை நிலையம் இருக்கு. அந்த விற்பனை நிலையத்துக்கு போய் நாங்கள் இப்ப இன்றைய தினம் இந்த கருவாடுகள் விலை எப்படி இருக்குன்னு தான் நாங்கள் நேரடியா போய் பார்க்க போறோம். சரி வாங்கோ, நேரடியா போவோம். பாத்தீங்கன்னா இந்த சத்திர சந்திக்கு முன்னால இந்த சிக்னல் இருக்கு, பிரதான சிக்னல் இதெல்லாம் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா கூடுதலா இப்ப நான் நிக்கிற நேரம் மாலை 4 மணி. கூடுதலா விடியல பெருசா இன்றைக்கு மே தினம் தானே, இப்ப கடையில எல்லாம் பூட்டி இருக்கு. 1-2 கடைகள் மட்டும் இன்றைக்கு இந்த யாழ்ப்பாணத்துல திறந்திருக்கிற பார்க்கலாம். வாகனங்கள் சற்று குறைவா தான் இருக்கு இன்றைய தினம். சரி, இப்ப நாங்கள் இந்த கடைக்குள்ள போறோம். பாத்தீங்கன்னா எல்லாம் கருவாடு எல்லாம் அடுக்கி தொங்க போட்டு இருக்கிறத பார்க்கலாம். இது ஃபுல்லாவே கருவாட்டு கடையெல்லாம், இந்த பஜார் ஃபுல்லாவே கருவாட்டு கடையெல்லாம் கூடுதலா இருக்கு. நான் குறிப்பாக இந்த பருத்தித்துறை PM பருத்தித்துறை கடல் உணவு கடைக்கு நான் வந்திருக்கிறேன். சரி, உள்ளுக்க போய் பொஸ்ஸுட்டையும் கதைச்சு என்னென்ன மாதிரி கருவாட்டு விலைகள் போகுதுன்னு நாங்கள் நேரடியாக கேட்க போகிறோம். சரி வாங்கோ. பொஸ் வணக்கம், என்ன மாதிரி எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நீங்கள் தான் சொல்லணும் இருக்கிறோம்.
உங்களுக்கு உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
எப்படி வியாபாரம் போகுது?
பரவாயில்ல, போகுது, சிக்கல் ஒன்றும் இல்லாம போகுது.
இன்றைக்கு ஏர்லியா திறந்தீங்களா இல்லாட்டிக்கு
நான் எப்பவும் திறக்கிற மாதிரி 8 மணிக்கே திறந்துட்டேன்.
8 மணிக்கு திறந்தீங்க? அப்போ இன்றைக்கு உழைப்பான தினத்துக்கும் ரெஸ்ட் இல்லை.
பெஸ்ட் இல்லை.
என்னென்ன மாதிரி என்னென்ன பொருட்கள் இருக்கு உங்களோட கடையில?
எங்களை கரையில கட்டா கருவாடு இருக்கு, ஃபேமஸ்.
ஓம் ஓம்
கருங்கணிப்பாறை இருக்கு, அரக்குளம் இந்தியாவில் வஞ்சிரம்னு சொல்றவங்க அது இருக்கு.
ஓம்
அப்புறம் பால் சுறா இருக்கு. இந்த பலையாடு சொல்றது சிங்களத்துல, தமிழ்ல சூற மீன் சொல்றது அது இருக்கு. கெளுரு இருக்கு, திருக்கை இருக்கு, சீலா கருவாடு இருக்கு.
ஓம். சரி, இப்ப நீங்க சொல்ற விட நாங்க நேர எலும்பி ஓர ஒன்றா பாப்போம் என்ன.
காட்டுங்க காட்டுங்க, அவர் காட்டுவார், நான் கலைக்கிறேன்.
இதுல பாத்தீங்கன்னா இறால் கருவாடு எல்லாம் இதுல இருக்கு. பாத்தீங்கன்னா இதுல 500 கிராம் 5000 ரூபா, 5000 ரூபாய்க்கு இதுல பேக் பண்ணி இருக்கு. இது என்ன கருவாடு பஸ்?
கணவாய் கணவாய்
கணவாய். என்ன கணவாய் அரை கிலோ 8000 ரூபா. என்ன அரை கிலோ 8000 ரூபா போகுது. இதுல உள்ள கருவாடு கட்டா.
கரெக்டா
கட்டா இது எவ்வளோ?
இது ஐயா
கிலோ 5000 ரூபா. கட்டா கருவாடு 5000 ரூபா போகுது. அதோட இதில் பார்த்தீங்கன்னா இதில் மோர் மிளகாய் இருக்கு. அதோட இந்த புழுக்கொடிகள் இருக்கு. இதில் புழுக்கொடிகள் அது சீவலோட இருக்கு. என்ன புழுக்கொடிகள் எவ்வளோ போகுது கிலோ? கிலோ 1300 ரூபா புழுக்கொடியல்.
இது 1000 ரூபா போகுது.
இது தும்போட இருக்கிறது 1000 ரூபா என்ன? Right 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 right. இது என்ன சாமான பஸ்?
கடல் கோழி என்றது பேத்தி என்று சொல்லுவாங்க, சிங்களத்துல மூணு கூப்பிடான்னு சொல்றது.
கடல் கோழி என்ன பேத்து என்ன? இது எவ்வளோ கிலோ போகுது?
2000 ரூபா போகுது.
கிலோ 2000 ரூபா. கடல் கோழி என்ன டேஸ்டா இருக்குமா?
சிங்களாக்கெல்லாம் கூட வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன் இந்த கருவாடு 5000 ரூபா போதுண்டா கட்டா உப்பு நல்லா குறைவு.
தமிழாக்கள். ஓ ஓ
கடல் தண்ணி சேர்ந்த உப்புல தான் இருக்கு, எக்ஸ்ட்ரா உப்பு இல்லை. உப்போட இருக்கிற கருவாடு எல்லாம் விலை குறைவு.
ம் ம்
மன்னார்ல இருந்து வாரது, முல்லைத்தீவு எல்லாம் இருக்கு. 2000 ரூபா 3000 ரூபாய்க்கு எல்லாம் இருக்கு. இது பருத்தித்துறை கட்டா. இது நானே மீன் எடுத்து நானே தான் ஆள் வச்சு கீறி காய போடுறேன்.
ஓ
உப்பு எவ்வளவு என்னால குறைக்கலுமோ அவ்வளவு குறைச்சிருக்கேன். கடல் தண்ணி சேர்ந்த உப்பு தான், எக்ஸ்ட்ரா உப்பு இல்லை.
ஆஹா, உப்பு கூடுறதால என்ன நடக்கும்?
வெயிட் இருக்கும். ஆகலும் உப்புட்டா சாப்பிட மாட்டீங்க. என்னதான் கழுவுனாலும் உப்பு பிடிச்சிருக்கு. ஈரத்தோட உப்புல 2-3 நாள் பக்கில் ஊற வச்சு வெயில்ல காய வச்சோ கரண்ட்ல கட்டா உப்பு சேர்ந்துடும். உப்பு ஆகலும் இருந்தா சாப்பிட மாட்டீங்க, திகட்டு.
திகட்டுமே என்ன? அது சரி அது சரி. இந்த பஸ்ஸுண்ட கடைக்கு வந்தீங்கண்டா உப்பு குறைஞ்ச நல்ல கருவாடை வாங்கி சாப்பிடலாம்னு பஸ் சொல்றார். இது என்ன பஸ்? இது என்ன சாமான்?
பம்புலி பம்புலி
பொம்பளி என்று சொல்றது கூட சிங்களாக்கள்லாம் சாப்பிடலாம்.
பம்புலியோ?
பொம்பளி
பம்புலி பம்பு வெள்ளைக்காரன்.
பம்புலி பம்புலி என்ன? ஆஹா, பம்புலி பம்புலி எவ்வளோ கிலோ?
2500.
2500 ரூபா. இங்கே இது
இது கிளாத் என்ற கிளாத்.
கிளாத்தி. கிளாத்தி என்ன? கிளாத்தி எவ்வளோ?
பொறிக்கத்தான் நல்லா இருக்கும். பொறிக்க
கிளாத்தி என்ன விலை?
இது 1200.
கிளாத்தி 1200 ரூபா.
சொன்ன ஓ
இங்கால இது தொண்டை என்ன? உண்மை எனக்கு பிடிச்ச கருவாடு. நோமலா டக்காண்ட கழுவிட்டு பொறிக்கலாம் என்ன?
பொறிக்க நல்லா இருக்கும், உப்பு இருக்காது.
உப்பு இருக்கா என்ன? புட்டோட பொறிச்சு அடிக்கிற அந்த மாதிரி இருக்கு என்ன?
பொறிக்கிறான் இல்லை.
இது என்ன கருவாடு இங்கால இருக்கிற?
சிறியான்றது சிறியா சிறியா மணலே என்றது
என்னது? சிறையா? சிறையா என்ன? மணலை மணலை. இது என்ன விலை கிலோ?
1200.
1200 ரூபா. இங்கால இதுவும் தொண்டனோ?
இதுதான் தொண்டனம்.
இது கொஞ்சம் இதா இருக்கும், நாள் போட்டுது என்ன?
இதா இருக்கு நாள் போட்டு.
சரி ஓகே. இங்கால என்னென்றால் எல்லாம் பேக் பண்ணி வைக்கிறீங்க என்ன? எல்லாம் உங்களோட கம்பெனியோ இல்லாட்டிக்கு?
எங்கட மாசி தூளும் இருக்கு, மாசி தூள் போட்ட சம்பல் இருக்கு, இறால் போட்ட சம்பல் இருக்கு.
ஓமண்ணா. ஓ சரி. இது மாசி தூள் போட்ட சம்பல் நிவாரண்.
அது இறால் போட்ட சம்பல்.
இது இறால் போட்ட சம்பல் என்ன?
இந்த கீழே இருக்கு பாருங்க, மாசி போட்ட
இது எவ்வளோ போகுது?
அரை கிலோ.
இது அரை கிலோ என்ன? அரை கிலோ 1100 ரூபா.
சரி, இஞ்சால இருக்கிறது மாசி. என்ன மாசி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 2200 ரூபா. ஓகே, இது அடித்த விலையோ இதில் இன்னும் சின்ன டிஸ்கவுண்ட்?
எல்லாம் குறைச்சி தரலாம், எல்லாம் குறைச்சி தரும்.
இதுலேயே வந்து டிஸ்கவுண்ட் உண்டு. இப்போ நார்மலாக இப்போ இந்த மாசி கருவாடு இருக்குது தானே, மாசி சம்பல், இது 2200 அடிச்சிருக்கண்டா. இப்போ ஒரு கஸ்டமர் இந்த வீடியோ பார்த்து வாராண்டா எவ்வளோ கொடுப்பீங்க?
1800 ரூபா.
1800 ரூபா கொடுப்பீங்க, 400 ரூபா டிஸ்கவுண்ட். ரைட். இந்தியாவில் பார்த்தீங்களென்றால் மேலே மாசி என்ன மாசி தூள்.
மாசி தூள்.
ஆனால் மாசி மாசி இருக்குதானே, மாசி என்னத்துல செய்யற? அதாவது மாலதீவுலேருந்து வர இல்லாட்டி இங்கே இல்லை மீன்ல?
இங்கே செய்யற மாசி நல்லா இருக்காது. மாலதி மாசி தான் ஒரிஜினல் சுனா.
ஓ, அது என்ன மீன்ல அந்த அது செய்கிறது?
அதான் சுனா மீன் என்று சொல்றது. முதல் கேப்டன் 17 வந்தது, அந்த மீன் தான் அது சுனா மீன் என்று சொல்றது.
ஓமண்ணா.
அந்த இருக்கு முழு மாசியை பாருங்க, உங்களுக்கு விளங்கும்.
ரைட், முழு மாசியை பார்ப்போம் நாங்கள். Right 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 right. இது பார்த்தீங்கன்னா எனக்குமே ஒரு டவுட் இருந்தது. ஏன்னாண்டா இந்த மாசி என்னத்தில் செய்கிறது, அதாவது என்னென்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா இது டுனா மீனில் தான் இந்த மாசி கருவாடு செய்கிறது. இது அப்படியே பச்சையாகவே அப்படியே காய விடுறது இல்லாட்டிக்கு
இது காய விடுறது இல்லை, மீனை பிடிச்சி கீறி போட்டு வெள்ளை வேட்டியில புழிஞ்சு போட்டு செங்கல் லோடு செய்யற மாதிரி சாம்பல்ல தான் புதைக்கிறது. 8 மாசம் 9 மாசம் சாம்பல்ல புதைச்சா தான் பதம் பெறும்.
சாம்பல்ல புதைச்சா தான் பதம் பெறும்.
பரவாயில்ல.
கனவா கருவாடு திறக்கலாமா? கனவா கருவாடு எவ்வளோ போகுது கிலோ?
18,000.
18,000. ஒரு கனவா கருவாடை உருவாக்க இவ்வளோ காலம் செல்லும்?
6 நாள்.
6 நாள் காணும். இது என்னண்டு இதை கிழிச்சு அவிய வச்சு அவிய வைக்கிறதோ?
அவிய வைக்கிறதில்ல, தோலெல்லாம் உரிச்சு போட்டு சுவாதமாக சுடுதண்ணில் வழியை போட்டு அப்படி வெளியில் 5 கிலோ போட்டால் தான் 1 கிலோ கருவாடு.
ஓமா, நல்ல வெள்ளியா இருக்கு என்ன?
நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்கு. மற்ற கடையை மாதிரி தோலோட எல்லாம் வச்சு போடுறது.
ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்கேன்னு. இப்போ ஒரு சரி, இப்போ இந்த கனவா கருவாடு வாங்கினா இவ்வளோ காலத்துக்கு இருக்கும்?
எங்க கொண்டு போய் பாவிக்கிறனாலும் சரி, ஃப்ரிட்ஜில் இருக்கிற அந்த டீப் ஃப்ரீசர்ல போடணும். எல்லா வெளிநாடுன்னு சொன்னா எல்லா வீட்டையும் பெரிய டீப் ஃப்ரீசர் இருக்கு. டீப் ஃப்ரீசர்ல போட்டா தான் மாச கணக்குண்டாலும் சரி வருஷ கணக்குனா அப்படியே கிடக்கும்.
ஓமண்ணா.
சாப்பிடாம விட்டா 5 வருஷம் தான் கிடக்கும். மீன் தான் ஃப்ரீசர்ல போட்டால் கட்டியா வரும், கருவாடு போடுற மாதிரி இருக்கும். அதாவது கொண்டு போகிறோம், வெளியில வச்சு பூஞ்சனம் பிடிக்கும்லாம் யோசிக்க இல்லை.
ஓ,
ஃப்ரீசர்ல வச்சு விட்டா கிடக்கும், 5 வருஷம் தான் கிடக்கும்.
5 வருஷம் பண்ணாலும் கிடக்குமா?
பூஞ்சனம் பிடிக்கா கிடக்கும்.
சரி சரி,
மீன் தான் ஃப்ரீசர்ல போட்டால் கட்டியா வரும், கருவாடு போடுற மாதிரியே இருக்கும். மீன் ஈரத்தன்மை, கருவாடு காஞ்சது.
ஓகே ஓகே சரி அண்ணா. இஞ்சால இது இருக்கு, எங்கட இறால் இருக்கு. இறால் கருவாடை என்ன விலை போகுது?
இது அரை கிலோ 5000 ரூபா.
அரை கிலோ 5000 ரூபா. ஓகே.
3 கிலோ பச்சை இறால் எடுத்து போட்டால் தான் 1 கிலோ வரும்.
இவ்வளோ 3 கிலோ பச்சை இறால் போட்டால் தான் 1 கிலோ கருவாடு வரும்.
பச்சை இறால் 2000 ரூபா வரும். சந்தையில் இருக்கிற இறாலில் கூட இல்லை 2000 ரூபா 1 கிலோ.
பச்சை இறால் எவ்வளவு? ஆஹா,
நம்பர் 1 இறால், தண்ணி போடாத இறால், ஐஸ் போடாத இறால் நம்பர் 1.
விளங்கல. ஐஸ் போடாத இறால் என்ன?
கலங்கட்டி இறால், ரோலர் இறால் எல்லாம் வச்சு போடல, கலங்கட்டி இறால்.
விளங்கல. பெனங்கட்டி என்ன?
ரோலர் இறாலில் போடல, கலங்கட்டி இறால்.
கனங்கட்டி என்னன்னு சொல்றாது?
கூட்டுறாள், கூட்டு
கூட்டுறாள். நான் கூடு போட்டு அதை இப்போ இந்த இழுத்து எடுக்கிறேன் என்ன?
கூட்டுறான்னு ருசி கூட.
ருசி கூட என்ன? ஓகே ஓகே. எவ்வளோ சொன்னீங்க?
5000 ரூபா அரை கிலோ.
அரை கிலோ 5000 ரூபா என்ன? ஓகே. சரி, இஞ்சால பார்த்தீங்கன்னா
இது கூனிறால், இது இறால் சின்ன கூனிறால். சம்பல் சேர்க்க முட்டையில் பொறிக்க போகிறோம்.
கூனிறால் என்ன? கூனிறால் இந்த நோமலா என்னன்னு சொல்றது?
சம்பல் முட்டையல் அப்படி சரி.
ம், ஓகே.
இது அதில் கொஞ்சம் அரை கிலோ 2000 ரூபா.
கூனிறால் எவ்வளோ சொன்னீங்க? அரை கிலோ 2000 ரூபா.
டஸ்ட் ஒன்று இல்லை, அரிச்சா பேக் பண்ணி.
Okay okay. இஞ்சால
இது இந்த கூனிறால் போட்ட சம்பல்
கூனிறால் போட்ட சம்பளம் என்ன? அப்படியே ரெடிமேட்டாக இருக்கு என்ன?
ரெடிமேடாக அப்படியே சாப்பிடும்.
எடுத்து அப்படியே பானோட தொட்டு சாப்பிட வேண்டிய என்ன?
இது அதில் கொஞ்சம் பெருசு கால் கிலோ.
750 ரூபா என்ன?
இது கூனிறால் கொஞ்சம் பெருசு. இதுக்கு அடுத்ததான் இறால் கூனி
கூனிறால். இது கூனியன்னா அந்த குஞ்சு என்ன?
குஞ்சு. இது பரும்பர அடுத்தது.
குஞ்சன்னா இந்த இப்போ இறால் பருவம் பெறும் முதல் அந்த ஆரம்பம்.
இது அதுக்கு அடுத்த சைஸ் நம்பர் 2.
ஓகே.
இதுதான் அடுத்த இறால். இதுக்கு அடுத்த பருவன் இறால்.
இதுக்கு அடுத்த பருவம் தான் இறால் என்ன? இது என்ன இந்த கூனிறாலண்டு அப்படி நீங்க விலையில இழுக்க வாரது என்ன?
கரவாலையில் எடுத்துட்டு அப்படி காய போடுறோம்.
கரவலை இழுத்து காய போடுறேன் என்ன? சரி, இஞ்சாலையும் இது இருக்கு என்ன? இது கொஞ்சம் கருப்பா இருக்கு என்ன இந்த கனவை கருவாடு. இது வடிவ கிளீன் பண்ணி இல்லாட்டிக்கு அது இந்த இனம் அப்படியோ?
அது தோல் அப்படித்தான். அது உப்பு கொஞ்சம் இது. அது உப்பு போடாது.
இது பார்த்தீங்களென்றால் உப்பு போடாத கணவாய் கருவாடு. இது கொஞ்சம் உப்பு போட்ட கணவாய் கருவாடு. உப்பு போடாததுக்கும் உப்பு போட்டதுக்கும் அண்ணா என்ன சொல்றாருண்டா, உப்பு போடாதது நல்ல ருசியா இருக்கும். அப்ப கடல்ல உள்ள அந்த உப்பு தன்மையோட இருக்கிறபடியால் நாங்கள் சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியா இருக்கும், உடலுக்கும் நல்ல ஆரோக்கியம். உப்பு கூடினா என்றால் இப்ப இந்த அது அந்த பிரஷர்காரருக்கெல்லாம் உண்மையிலேயே அது கூடாது. இங்க வந்தீங்கன்னா உப்பு குறைஞ்ச கருவாடை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். சரி, இஞ்சால
கழுத்து கரு கழுறு.
கேளுற என்ன
எல்லாம் உப்பு போடாது. கடத்தனி சேர்ந்த உப்படைய காய போட்டு, கடத்தனி சேர்ந்த உப்படைய காய போட்டுருக்கு.
எவ்வளோ? ஆஹா,
உப்பு கூசையில்
ஓகே ஓகே. கழுறு எவ்வளோ ஆகுது?
தச்சமே 1800 வரும்.
1800 ரூபா. ஓகே. சரிஞ்சால நெத்தலி இருக்கு என்ன? நெத்தலி எவ்வளோ ஆகுது கிலோ?
இது 1200 வரும்.
1200.
இதுவும்
நெத்தலிலேயும் ஒரு ஒரு கிரேட் இருக்கும். என்னென்ன மாதிரி? இது என்ன மாதிரி?
இது முல்லைத்தீவு நெத்தலி 1200 வரும்.
முல்லைத்தீவு நெத்தலி 1200.
அது முல்லைத்தீவு 1200.
இது முல்லைத்தீவு 1200.
இதான் பருத்துறை நெத்தலி.
பருத்தித்துறை, பருத்தித்துறைக்கு முல்லைத்தீவுக்கும் என்ன வித்தியாசம்?
இது கடத்தனை சேர்ந்த உப்படையே இருக்கும்.
ஓகே.
இது கொஞ்சம் உப்பு போட்டுப்போம்.
இது உப்பு போட்டு சேர்ந்து செய்து என்ன? சரி, அங்கால இன்னொன்று ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு இஞ்சால.
இது தலை மட்டும் முடைச்சிருக்கு.
இது தலை மட்டும் உடைச்சிருக்கு.
இது தலை உடைச்சி ரெண்டா கிழிச்சிருக்கு. உங்களை
தலை உடைச்சு ரெண்டா கிழிச்சிருக்கு. அப்ப என்ன இது டக்குண்டு கழுவிட்டு சமைக்க வேண்டியான என்ன சுவம்.
சமைக்க.
இதென்றால் தலையை நோண்டி கொண்டிருக்கணும் என்ன? ஓகே.
இது கீரி மீன், கீரி மீன்
இஞ்சால கீரி மீன். கீரி மீன் எவ்வளோ போகுது?
1600 வரும்.
1600 ரூபா. கீரி மீன் 1600. ஓகே.
இது கட்டா.
இது கட்டா கருவாடு என்ன?
இதான் நீங்கள் பாருங்க உப்பு கட்டா. இப்படி உப்புன்னா அப்படி வெள்ளையா இருக்கும்.
சரியான உப்பு என்ன?
இல்லாட்டி உப்பு கலர்.
உப்பு இல்லாட்டி இப்படி சாக்லேட் கலர்.
ஆஹா, உப்பு இல்லாடிக்கு இந்த சாக்லேட், உப்பு இல்லாதது இந்த கலரு, உப்போட இந்த கலர்.
ம். உப்பு இல்லாத இந்த சாக்லேட் கலரில் இருக்கும். உப்பு அப்படி வெள்ளையாக இருக்கும்.
ஓகே. ஆஹா,
இதுதான் உப்பெல்லாம் பூசுறது. இது உப்புல பூச விட்டு கரண்டில் காய பயிர்பாடு.
இப்போ சரி, இப்போ உதாரணத்துக்கு இது உப்பு குறைவா இருக்கு, அது உப்பு கூடவா இருக்கு, சரியோ? இப்போ உப்பு கூடினது கனகாலம் இருக்குமோ, உப்பு குறைஞ்சது கனகாலம் இருக்குமோ?
உப்பு போனால் எல்லாரும் இருக்கும். ஆனால் இதுவும் இருக்கும். இது கொஞ்சம் சாப்பிட கேட்டும் சரியா உப்பாக இருக்கும்.
கனகாலம் இருக்கும். ஆனால் எங்களை நாங்கள் பாவனைக்கு அது பெருசா வாய்ப்பு இல்லை என்ன?
சரி சாப்பிட கேட்டும்.
Okay okay okay.
சிறியா இருக்குது. சிறியா சிறியா அந்த அதில் பார்த்ததுல பெருசு.
சரியா என்ன விலை?
இது இப்போ 3000 போடும். பெரிய சிறியா
இது என்னப்பா பெரிய எங்களோட விழா எலும்பு மாதிரி இருக்கு என்ன?
பெரிய மீன்.
ஆ,
பெரிய மீன் தலையும் இல்லை வாழும் இல்லை தனிச்சாத மாதிரி முள்ளோட வரும்.
தண்ணிச்சதா? ஆஹா, எவ்வளோ சொன்னீங்க?
பெரிய சிறியா இப்போ 3000 போடும் கிலோ.
கிலோ 3000. ஓகே.
அரைக்குள்ள 5 கிலோ மீன் சொல்லுவாங்க. அரைக்குள்ள மஞ்சள்
என்னது? வஞ்சிர மீன். வஞ்சிர மீன் அந்த இந்தியாவில் ஃபேமஸ் என்ன? இது எங்க எந்த கடல்ல இருந்து வாரம்?
அந்த பரத்துல பரத்து இதெல்லாம் நாங்களே பச்சை மீன் எடுத்து வைப்போம்.
பருத்தித்துறை கடல் என்ன? எல்லாமே நீங்களாம் செய்யறேன்னா உங்களோட கடையில உள்ள பொருட்கள் கூடுதலா நீங்களாம் எல்லாம் உற்பத்தி என்ன?
100க்கு 9 தான் நாங்கள் வந்து செய்கிறது. இந்த 20 தான் தலையில் எடுத்து விற்கிறது.
சரி சரி, ஓகே. இது என்ன? இது இது மரக்குள்ள என்ன?
அரைக்குள்ள தான் கிலோ கிலோ 6000 ரூபா போகும்.
கிலோ கிலோ 6000. ஓ,
பச்சை மீன் 2900 ஒரு கிலோ.
2900. சரி, இஞ்சால பார்ப்போம் மேன். இஞ்சால இஞ்சால இதுலேயே இந்த பார்ப்போம்.
இந்த எப்படி திருப்பி இதான் நீங்கள் பார்த்தா கட்டா.
இது என்ன? இது இது பார்த்து நான் கட்டை என்ன?
மற்ற இது பால் சுறா.
இது என்னப்பா அங்கட இந்த என்ன இந்த நீத்தி பூசணிக்காய் மாதிரி இருக்கு. இது என்ன சாமான்?
பால் சுறா சுறா பால் சுறா.
பால் சுறா என்ன?
தலையும் இல்லை முள்ளும் இல்லை தனிச்சாது.
என்னப்பா பார்க்க வித்தியாசமா இருக்கு. நான் அண்டே தான் பார்க்குறேன். டேஸ்டாக இருக்குமா?
சிங்கக்காரன் கூட சமைக்கிறது பத்தியத்தை வைக்க தான் கொடுக்குறாரு.
என்னது பத்தியத்தை என்ன கற்பிணியாக்கள்?
பத்தியத்தை வைக்க குழந்தை பெற்றார்கள் தாய்ப்பால் காணாதாக்கள் தான் கொடுக்குறாரு.
ஆ, ஓ ஓ, அது என்ன?
பால் ஊறும் பால் ஊறும்
குழந்தை பெத்தாக்களுக்கு கூடுதலாக அந்த பால் சுரக்கிறதுக்காண்டி இது என்ன?
தாய்ப்பால் காணாட்டி
இதான் பாருங்க மக்களே, பால் சுறா. நான் இன்றைக்கு தான் இது பார்க்குறேன். இதை இன்றைக்கு தான் நான் கேள்விப்படுறேன். இது கூடுதலாக அந்த குழந்தை பெறும் தாய்மார்கள் கூடுதல் அந்த பால் சுரக்கிறதுக்காண்டி இது பயன்படுத்தினா எவ்வளோ போகுது கிலோ?
4000 ரூபா போகும்.
ஓகே ஓகே, பால் சுறா. சரி, இஞ்சால
இது நெடுந்தீவு கட்டை.
நெடுந்தீவு.
கட்டை தான் நெடுந்தீவான்.
நெடுந்தீவு என்ன எந்தெந்த இடத்துல இல்லை?
அது பருத்துறை
மன்னார் இருக்கு, பருத்தித்துறை இருக்கு, நெடுந்தீவு இருக்கு, முல்லைத்தீவு இருக்கு என்ன?
முல்லைத்தீவு மன்னார் மன்னார் முல்லைத்தீவு நெடுந்தீவு பருத்துறை.
ம் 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 ம்
இதுவும் கொஞ்சம் அதை உப்புடையக்க கொஞ்சம் உப்பு தான்.
உப்பு தான்.
மன்னாரோடையக்க பெட்டர்
மன்னாரோட ஒப்படைக்கு
கொஞ்சம் பெட்டர். 100க்கு 80 வீதம்.
180% ஓகே என்ன? எவ்வளோ போகுது இது?
இது கிலோ 3500 போகும். 500.
3500.
தலையும் இல்லை.
தலையும் இல்லையா? தலை என்ன செய்யறது? அப்படியே வட்டி எறிகிறதோ?
தலையை வட்டி கழிக்கிறது அப்படி மீனா இப்போ கருவாடை கீரைக்கே தலையை வட்டி கறிக்கிறது.
அது தலை வச்சிருந்தா என்ன பிரச்சனை?
இல்லை ஊருக்கு ஏற்ற மாதிரி வெட்டுவாங்க.
ஆஹா, அந்த பேந்து அந்த தலையை பேந்து பயன்படுத்துற இல்லையோ?
பயன்படுத்துறது
ஆ, அப்படி வட்டி எறிகிறது.
இதுதான் கருங்கணி பாரு.
என்ன சாமான்?
கருங்கணி பேரு என்ற பேரு.
கருங்கண்ணி பாறை. கருங்கண்ணி பாறை என்ன டேஸ்டா இருக்குமோ?
இது கூடுதலாக பச்சை தான் அனுப்புகிறேன்.
இது பத்திய தேவை.
பத்திய தேவைக்கு சாமத்தியப்பட்ட இது கடத்தனை சேர்ந்த உப்புடன் இருக்கு.
இதுக்கு இது என்ன செய்யும்? இது ஓமண்ணா
இது குழந்தை பெத்தாக்கள் மற்ற புள்ளத்தாச்சியாக்கள் அதில் கொடுக்கும்.
பிள்ளைத்தாச்சியாக்கள் மற்ற சாமத்தியப்பட்டாக்கள்.
பட்ட பிள்ளைகளை கொடுக்கும். பத்தியத்துக்கு நிறையா கொடுக்கும்.
ஓ, அது என்ன? இது சாப்பிட்டா என்ன என்ன நடக்கும்?
இதில் இருக்கிற அந்த கடத்தனை சேர்ந்த உப்பு தான் அந்த வயிற்று புண்ணுவல் ஆத்து புள்ள பெத்தாக்கள் அந்த இது. இது அயடினில் உப்பு தானே அந்த வயிற்று புண்ணுவல் ஆத்து
ஆஹா ஆ ஓம் ஓம் ஓம். உப்பு சேர்க்காத அப்படியே கடல் தண்ணியோட இப்போ இதை சாப்பிட்டா வயிறு புண்ணு ஆறும் என்ன?
புண்ணுவலா
இப்போ என்னென்ன கருவாடு சாப்பிட்டா அப்படி பத்தியத்தோட?
பத்தியத்துக்காண்டா 100க்கு 100 தான் கைங்கணி பாறை கொடுக்கும்.
கருங்கண்ணி பாறை என்ன? கருங்கண்ணி பாறையும் பால் சுறா, அது பால் சுரக்கிறதுக்காண்டி.
இது அதான் பால் சுறாக்க மட்டும்தான் இதை கொடுக்குறது. பத்தியம் மட்டும் கைங்கணி பாறை தான் கொடுக்கும்.
ஆ, வேறு என்ன இருக்கு?
பத்தியம் மட்டும் இது மட்டும்தான் இருக்கு.
ஆ,
வேறு மற்ற இப்படி திருக்க கருவாடு இருக்கு.
திருக்க கருவாடு என்ன?
ம் ம் கிலோ 2000 ரூபா.
திருக்க எத்தனை பீஸா வந்திருக்க? திருக்க கருவாடு என்ன இல்லை? கிலோ 2000.
மற்ற இப்படி திரியா பேரன் இருக்கு.
என்ன சாமான்?
திரியா பேரன் உப்பே இருக்காது. இதில்
திரியா பேரை.
கட்டாளம் துப்புரா உப்பே இருக்கா, மஞ்சள் மட்டும்தான் பூசி இருக்கும்.
ஆ, இது மஞ்சள் பூசுற நீங்களோ?
ம்
ஏன் மஞ்சள் பூசுறது காரணம்?
அந்த மீன் பழுதடையாமல் இருக்க மஞ்சள் பூசி இருக்கு. திரியா பேரன்
திரியா பேரை இது எந்த இடத்துல இருந்து வருது?
பருத்திரியா
பருத்தித்துறையா? என்ன நல்ல டேஸ்ட்டாக இருக்குமா?
உப்பு இருக்கா? நீங்கள் உப்பு போட்டு சமைக்கணும். அதை விட கட்டாயம் டேஸ்ட் கூட.
ஆஹா,
அது கடத்தனை சேர்ந்த உப்பு இருக்கும், இது உப்பே இருக்காது.
சரி. இப்போ இதில் இருக்கிற கருவாடுகளில் உங்களுக்கு பிடிச்ச கருவாடு எது, மற்ற டேஸ்டான கருவாடு எது சொல்லுங்க?
கட்டாயம் கருவாடு டேஸ்ட்.
டேஸ்ட் என்ன? கூட சிங்களாக்கள் வாங்கி சாப்பிட்றேன் என்ன?
கட்டாதான் டேஸ்ட். 100க்கு 100 தான் கட்டாதான் டேஸ்ட்.
ஆ, 100க்கு 100 வீதம் கரெக்டான டேஸ்ட்.
மற்ற கழுறு இருக்கு.
கலர் என்ன விலை?
கழுறு தலையில்லாமல் இருக்குது. இது விலை ஒரு 1200 ரூபா வந்து 200 ரூபா.
1200 ரூபா. ஓகே. அடுத்தது
மேலே இதை நீங்கள் பார்த்து அரைக்கூழாங்கள வஞ்சிரம் மீன்
அரக்குளம் வஞ்சிர மீன்.
ம் பருத்தி அந்த தலையோட இருக்கிற எல்லாம் கடை பருத்துருவாங்க.
இது எந்த மாவட்டம்? தலையோடு இருக்கிற எல்லாம் பருத்தித்துறை.
பருத்துல நான் கொண்டு வரேன். தலையில இருக்கிற மட்டும்தான் எடுத்து விற்கிறேன். இந்த இது மட்டும்தான் எடுத்து விற்கிறேன் மண்ணை.
ஆஹா,
மற்ற இப்படி தனி சதையும் இருக்குது.
இது என்ன சாமான்?
இது கட்டால தனிச்சு இதை
கட்டால தனி சதை இருக்கு. இது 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 கொஞ்சம் கூட உப்பு போட்டு என்ன?
விலை இது கொஞ்சம் உப்பு உப்பு போடாத இருக்குது. இப்படி உப்பு போடாமல் இருக்குது.
ஓகே.
சில பேர் எல்லாம் விரும்புவாங்க.
என்ன விலை? என்ன விலை?
இது கிலோ 1 ரூபா தனிச்சதை.
கிலோ 8000 ரூபா. ஓகே.
தலையும் இல்லை முள்ளும் இல்லை தனிச்சது தோலும் இல்லை.
தனிச்சது என்ன? தோலும் இல்லையா?
நீங்கள் அப்படி சமைக்கிற மாதிரி நான் வட்டி கொடுப்போம்.
அப்படியே போட்டு வெட்டிட்டு டக்குண்டு. இப்போ உதாரணத்துக்கு அதை அப்படி பொறிக்கிறவரை சுட்டு சாப்பிட்ற டேஸ்ட்டாக இருக்குமா?
பொறிக்கிறேன் சாப்பிடு. சில பேர் சுட்டு சாப்பிடுவேன். 100க்கு 100 தான் வேலை பொறிக்க தான் இல்லை. பொறிக்க குழம்பு இருக்கு.
அந்த சில பேர் சாப்பிடுவாங்களே என்னென்னா அந்த சோறு இருக்குது, அந்த சோறுக்கு கொஞ்சம் தயிரை ஊற்றி இந்த சுட்ட கருவாடு சாப்பிடுவாங்க என்ன?
சுட்டு தான் சாப்பிடுவோம். அப்படிதான் சொல்லி வாங்கிடுவாங்க. நாங்கள் சாப்பிடுவோம்.
நீங்கள் அப்படி சாப்பிட்றீங்களே? சரி, வேறு என்ன இருக்குது?
என்ன வேறு எது பார்த்து தான் நான் இது இது தோலோட இருக்கு.
இதுவும் பால் சுறா தானே? என்ன சிவப்பாக இருக்குது?
அது உப்பு கொஞ்சம் கூட கூட அப்படி வரும்.
சிவப்புக்கு என்ன காரணம்?
இது மண்டையில் எடுத்து விற்கிறது.
ஆ, மண்டதியில் எடுத்து வைக்கிறதா?
இது எடுத்து விற்கிறது. அதை நாங்களே கீறுறது.
அது நீங்களே கேருங்க என்ன?
அப்போ நாங்கள் சூப்பராக கொஞ்சம் கொடுக்குறோம். இதெல்லாம் எடுத்து விற்கிறது. இது விலை ஒரு கிலோ 1800.
கிலோ 1800 ரூபா. ஓகே சரி. இந்த பருத்தித்துறை வடை இருக்கு,
தட்டு வடை
தட்டு வடை என்னன்னு சொல்கிறேன்?
பருத்துறை தட்டு வடை என்ன
தட்டு வடை எவ்வளோ போகுது?
600 ரூபா போகுது. 20 வடை ஒரிஜினல் வடை பருத்தித்துறை நாங்களே பருத்தித்துறை வந்து கொண்டு வரோம்.
நீங்களே செய்கிற நீங்களும்?
இல்லை இல்லை, ஆக்கல அங்கே வச்சு எடுக்கிறோம்.
ஆஹா, 600 ரூபா என்ன?
600 20 வடை இருக்கா 600 ரூபா.
சரி ஓகே. இந்தியாவிலும் கூட பெனாட்டும் இருக்கு என்ன?
ம் நெடுஞ்சு 4000 ரூபா போகுது.
பினாட்டு எவ்வளோ? இது அந்த உரைப்பு பினாட்டும்.
இல்லை இல்லை, சும்மா நோமல் பின்னாடி உறவு பின்னாடி 300 இருக்காரு. அது பானி பின்னாடி, இது பானி கிலோ 4000 ரூபா போகுது.
இது எவ்வளோ சொன்னீங்க? எவ்வளோ சொன்னீங்க? கிலோ 4000 ரூபா. உரைப்பு பினாட்டு சொல்லுங்க அவங்க.
அது பானி போட்டோம்.
பானி ஓட்டு ஏன் இது பானி என்ன என்ன என்னென்ன சேர்க்கறது உரைப்பு பினாட்டுக்கு?
கொஞ்சம் சீனி பானி எல்லாம் அது இது நச்சீரகம் பெருஞ்சீரகம் மல்லு
ரெண்டா என்ன டேஸ்ட்டாக இருக்குமா?
டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிடல மணி போகும்.
அப்படியே. ஓகே.
மற்ற ஒடியல் மாதிரி இருக்குது. கூழ் வாச்சிரமா தேங்காய் பூ சீனி போட்டு இது புழுக்கொடியம்மா தேங்காய் பூ சீனி போட்டு குழச்சி சாப்பிடுறது.
ஒடியல்மா என்ன விலை? ஓ,
750 அடிச்சு 500 கொடுக்குறோம்.
500 ரூபாய் கொடுப்பீங்க.
மண்ணாரில் போட்டோம், தும்பில்லாத ஒடியலில் போட்டோம். எல்லாம் அரிச்சான் பேக் பண்ணுவோம்.
ஓகே. இந்த மற்ற வடகம்
வடகம் 1000 ரூபா. வேப்பம்பூ உளுந்து எள்ளு சார்.
உளுந்து வெள்ளை என்ன 1000 ரூபா.
ம்
ஓகே. அடுத்த வேறு என்ன இருக்கு உங்கள்கிட்ட?
இது பால் தோவி சோன் பப்படி
சோன் பப்படி. சோன் பப்படி கூடுதலாக எல்லா ஃபோர்ட் சிட்டிலையும் இருக்குது தானே என்ன?
எல்லாம் இதெல்லாம்
சோன் பப்படி என்ன விலை போகுது?
500 ரூபாய்க்கு இருக்குது, 700 ரூபாய்க்கு இருக்குது.
இந்த கச்சான் பிஸ்கட்டும் வச்சுக்கிறீங்க இல்லைண்ணே?
ஆ 280 ரூபா.
கச்சான் பிஸ்கட் 250 ரூபா. நெல்லி எல்லாமே என்ன விலை போகுது? நெல்லி
இல்லை அதை பாருங்க, இது 650 ரூபா பெஸ்ட் டேஸ்டி 580 ரூபா.
ஓ பெஸ்ட் பேஸ்ட்ரின்னா 580 ரூபா.
இது கொஞ்சம் திக்னஸ் மாதுளம்பழம், அது கிரேப்ஸ்.
இது மாதுளம்பழம் என்ன?
இது கொஞ்சம் திக்னஸ் கம்பெனி.
இது திக்னஸ் என்ன? இது எங்கே யாழ்ப்பாணமோ?
அது ஓ அது 480 ரூபா.
இது 480 என்ன? சரி, இங்கே பனங்கட்டி என்ன பண்ண இல்லை சதுரம் சதுரமாக இருக்கு என்ன? இது எங்கே தேர்ந்து வருது?
இது 10 ரூபா திக்கம் உண்டு.
திக்கத்துலேருந்து வருது என்ன? எவ்வளோ பனங்கட்டி?
ஒரு பனங்கடி 20 கிராம் நிற்கும் 700 ரூபா.
700 ரூபா ஒரு பனங்கட்டி.
ஒரு கலப்படம் சீனி அது ஒரு கலப்படம்.
ஒன்றுமே இல்லை.
நானும் ஒரு தொழிலாளியா இருந்துதான் முதலாளியா வந்திருக்கிறேன். காரணம், இந்த கடின உழைப்பால தான் நான் முதலாளியா வந்திருக்கிறேன். அதே மாதிரி தான் எல்லாரும் தொழிலாளியா இருக்கிறவங்களும் முதலாளியா வரணும் என்று என்னுடைய விருப்பமும் ஆசையும். என்னோட கடையில நிற்கிறாங்க 3 பேர், அவங்களுக்கும் அதைத்தான் சொல்லியிருக்கேன். என்ன வச்சு நீங்க பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறி வாங்க.
சரி, நீங்கள் ஆரம்பத்தில் முதல்ல என்ன வேலை செய்த நீங்கள்?
நான் ஆரம்பத்துல பல இதுகளில் இருந்து தான் படிப்படியா வந்திருக்கேன்.
இல்லை நோமல இந்த கருவாட்டு கடைக்கு ஆன ஆரம்பம்.
இந்த கருவாட்டு கடையில நான் கருவாடை பற்றி தெரிஞ்சு கொள்றதுக்கு இந்த கருவாட்டு கடைக்கு வேலைக்கு வந்தேன். நான் பிறகு இந்த கடையை நடத்தினான்.
ஓமா.
அப்புறம் இந்த கடையை வாங்கிட்டேன்.
ஆ கடை.
படிப்படியா முன்னேறி வந்தேன்.
சரி, இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் வேலை செய்வீங்க?
நான் காலையில 8 12 மணி நேரம் வேலை செய்வேன்.
12 மணி நேரம்.
காலையில 8 மணிக்கு வந்தா இரவு 8 மணிக்கு தான் வீட்டை போகணும்.
8 மணி படுக்கிற நேரம் எத்தனை?
நான் இருக்கிறது பருத்துறை.
ஓமண்ணா.
அங்கேருந்து காலைல 7 மணிக்கு வலிக்கிடுவேன்.
ம்.
கோயிலெல்லாம் கும்பிட்டு வந்து இந்த கடையெல்லாம் துறக்க 8 மணி ஆகும். இரவு 8 மணி என்றால் சரியா 8 மணிக்கு மூட இயலாது, 8:30 ஆகும்.
ஓமாம்.
இப்படியும் வீட்டை போய் சேர 10 மணி ஆகும். குளிச்சு கிழிச்செல்லாம் படுக்க 11 12 மணி ஆயிடும்.
சரி, அதோட நீங்கள் கூடுதலாக உங்களோட கடையில உள்ள கருவாடுகளை நீங்கள்லாம் உற்பத்தி செய்கிறீங்க.
நானே தான் நாள் வச்சு செய்கிறேன். நான் எல்லாம்
அது அந்த அதுக்கான காரணம் என்ன? தரமான உற்பத்திகளை கொடுக்கணும்.
தரமான பொருள்ன்ற ஒரு காரணத்துக்காகத்தான் நான் செய்கிறேன். மற்றவங்களெல்லாம் அந்த உப்புல ஊற வச்சு போட்டு உப்புல ஊற வைக்கிற பழுதா போன மீன்ல எடுத்து போடுறது, இந்த கரைஞ்சி போகும் கருவாடு.
ஓமாம்.
என்னுடைய பொருள் எனக்கிட்டே கஸ்டமர் திரும்பி வரணுன்ற ஒரு காரணத்துக்காகத்தான் நானே மீன் எடுத்து 10 ரூபா கூட என்றாலும் நானே மீன் எடுத்து நானே ஆள் வச்சு கீறி காய போடணும்.
ம். சரி, இப்ப நீங்கள் இந்த படிநிலையை எட்டுறதுக்காக நீங்கள் போட்ட சவால், உங்களுக்கு வந்த சவால்கள், சோதனைகளை பற்றி சொல்லுங்க.
நிறைய சவால்கள் வருந்தானே இந்த மீன் எடுக்கும் போது நிறைய பிரச்சனை வரும். ஒருத்தன் அங்கேருந்து வந்து இங்கே எடுக்கிறான், இங்கே இருந்து வந்து அங்கே எடுக்கிறான். நிறைய பிரச்சனை, எல்லா தொழிலையும் பிரச்சனை இருக்கு. பிரச்சனை எல்லாம் இது பண்ணி தான் வரும்.
பிரச்சனை இல்லை தான்
பிரச்சனை இல்லாம இருக்காது. பஜார்லையும் நிறைய பிரச்சனை இருக்கு, எடுக்கிற இடத்துல பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் டெய்லி ஃபேஸ் பண்ணுவோம்.
அது சரி, பேஸ் பண்ணினா தான் வெற்றி.
என்ன தான் ஒன்றும் செய்யலாம், இல்லாட்டி செய்யல. எல்லா இடத்துலையும் எல்லா பிரச்சனையும் இருக்கு, பிரச்சனை இல்லாம இல்லை.
அது சரி,
உங்களோட தொழிலையும் பிரச்சனை இருக்கு.
உண்மைதான். சரி, இப்ப உதாரணத்துக்கு இப்ப இன்றைய இலங்கையின் பொருளாதாரத்தோட உங்களோட தொழிலை கொண்டு போறது எப்படி இருக்கு
சரியா இருக்கு இப்ப தலைமைக்கு ஓகே, ஓகே, பிரச்சனை இல்லை.
இப்போ? ஓகே, என்ன இப்ப முதல் கொஞ்சம் இந்த கொரோனா கால பகுதியில உங்களோட உற்பத்திகள் கொள்வனவுகள் எப்படி இருந்துச்சு விற்பனை?
கொரோனா காலப்பகுதியில் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது, கஷ்டமா இருந்தது. கொரோனா முடிஞ்சு குறிப்பிடும்படியா சொல்லணும்னா கொரோனா முடிஞ்சு ரணில் வந்த பிறகு காலகட்டங்கள்ல ஓகே.
இப்போ கொஞ்சம் ஒரு ஸ்டேபிலிட்டியா இருக்கு என்ன?
அரசியலுக்காக சொல்ல இல்லை, இந்த கொரோனா முடிஞ்சு புதிய ஜனாதிபதி வந்த பிறகு எங்களுக்கும் ஓகே.
ஓமா,
எனக்கு இல்லை, மொத்தத்துல எல்லாருக்கும் ஓகே. வியாபாரி கொழும்பு இலங்கை ஃபுல்லாவே ஓகேன்னு தான் சொல்றான்.
ஓகே என்ன
நாங்கள் இங்கேருந்து கொழும்புல கனெக்ஷன் வச்சிருக்கோம், அப்படிலாம் கனெக்ஷன் வச்சிருக்கோம் தானே.
அதான்
எல்லாரும் இந்த ரணில் வந்த அப்புறம் காலப்பகுதியில் எல்லாருக்கும் ஓகே.
ஓகே என்ன.
இந்த அரசியல் அதுகளை விட வியாபாரம் கையில காசு பிடிக்கிற மாதிரிலாம் இருக்கு,
ஆ ஆ முதல் அந்த கொஞ்சம் கொஞ்ச நேரம் ரோலிங்கே பெரிய கஷ்டமா இருந்தது என்ன?
ஒரு இது இல்லை. கஷ்டம். ரணில் வந்த பிறகு ஓகேன்னா நான் சொல்றேன், எந்த குறையும் இல்லை.
Right right right. சரி, இப்ப இந்த வளர்ந்து வரும் அந்த இளைஞர்கள் கூடுதலா இந்த கனடா கனடாண்டு எல்லாம் ஓடினா அவையை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த இளைஞர்களுக்கு நீங்கள் கூறுற அறிவுரை என்ன?
என்னடா போகணும்னு தேவையில்லை, இங்கேயே உழைக்கலாம். அந்த காசை சரியான முறையில செஞ்சு குடிப்பழக்கம் இல்லாம தேவையில்லாத போத வஸ்துகளுக்கு அப்படி இல்லை அடிமையாக விட்டா எந்த காசு இங்கேயே உழைக்கலாம். இங்கே உழைக்கலாம் இல்லை, கனடாவை உழைக்கணும் இல்லை. இங்கே என்ன வளம் இல்லை, எல்லாம் உங்களை உழைக்கலாம்.
அது சரி,
நாங்கள் இந்த செய்கிற வேலையை சரியான முறையில செஞ்சால் இங்கேயே உழைக்கலாம். அங்கே போய் தான் உழைக்கணும் தேவையில்லை. நாங்கெல்லாம் போனாச்சா போகலாம், ஏன் போயில்லை, எனக்கு தேவையில்லை.
அது சரி.
இதே உழைக்கிறதே நாங்கள் போகணும்.
ம்.
இது நிம்மதியா இருக்குல்ல.
உண்மைதான் உண்மைதான்.
என்னென்றாலும் தாயத்துல இருக்கிற மாதிரி நிம்மதி வராது.
அது சரி.
அங்க எப்படியும் போயிருந்தாலும் 6 மாசத்துக்கு ஒருக்காவோ ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா இங்கே தானே வாரீங்க. நாங்கள் போக தேவையில்லை, இங்கே நிம்மதியா இருக்குல்ல.
உண்மைதான். ஆனா எல்லாருக்கும் அந்த வியாபாரம் செய்யணும்னு அந்த எண்ணம் இருக்காதானே என்ன? ஓமனா எல்லாருமே அந்த
சரியான முறையில வியாபாரத்தை புரிஞ்சு கொண்டா செய்யறதுக்கு விருப்பம் வரும்.
அது சரி.
வியாபாரம் நல்ல பிசினஸ் தானே.
உண்மை உண்மை.
சரியான முறையில் எல்லாத்தையும் பயன்படுத்தினா எல்லாம் சரியான முறையில போகும். சரியான முறையில சாமான்களை கொள்முதல் செய்யணும். சரியான முறையில் வாடிக்கையாளர் கொடுத்தா அந்த வாடிக்கையாளர் திருப்பி தானே வருவாங்க.
அது சரி அது சரி.
வியாபாரம் பண்றது சரியான ஒரு டெக்னிக்கல கொண்டு போகும், இல்லாட்டி கவுந்துரும்.
டெக்னிக்கலாக கொண்டு போகணும். அது சரி அது சரி. சரி, இந்த இறுதியா அந்த உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை அனைவருக்கும் சொல்லி விடுங்க.
தொழிலாளி அனைவருக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்து.
சரி அண்ணா, நான் கேட்ட உடனே நீங்கள் இந்த வீடியோ எடுக்கிறது அனுமதி தந்ததுக்கு நன்றி. மற்றோட இந்த வீடியோ பார்த்து வாராக்களுக்கு உங்களோட கடையில விற்பனை செய்கிற பொருட்கள் இருக்குதானே, அதுக்கு என்ன கழிவு விலைகள் கொடுப்பீங்க?
என்னால முடிஞ்ச அளவுக்கு என்ன கழிச்சு கொடுக்கணுமோ கழிச்சு கொடுப்பேன். வீடியோ பார்த்து வராக்களுக்கும் சரி, வீடியோ பார்த்து வரா ஆக்களுக்கும் சரி, நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிட்டு தான் கொடுக்குறேன். நான் அதான் நல்ல பொருள்லாம் கொடுப்பேன்.
சரி அண்ணா, நன்றி அண்ணாவா, நன்றி.
சரி, வாங்க.
சரி உறவுகளே, நாங்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் இந்த KKS வீதியில் அமைந்துள்ள அந்த சத்திர சந்திக்கு வந்து சத்திர சந்திக்கு முன்பாக உள்ள PM பருத்தித்துறை கருவாட்டு கடைக்கு நாங்கள் வருகை தந்து இந்த கருவாட்டின் இன்றைய விலை நிலவரத்தை பற்றி நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொண்டோம். கூடுதலாக உங்களுக்கு சில சில கருவாடுகள் எல்லாம் பார்த்துருப்பீங்களே. ஏனென்றால் நானே இன்றைக்கு தான் அந்த பால் சுறா இந்த இதெல்லாம் நான் பார்த்தேன். அதோட அந்த கர்ப்பிணியாக்களுக்கு எல்லாமே அது ஒரு சிறந்த கருவாடுன்னு அண்ணாக்கள் சொல்லிக்கினோம். சரி, இந்த கடைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் கொள்ளுணவு செய்யலாம். அதோட நான் காட்டின விலையிலிருந்து உங்களுக்கு குறைவாக ஒரு கழிவு விலையில இங்க கருவாடுகளை நீங்கள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன அப்படித்தான் என்ன? சரி, உங்களுக்கும் இந்த காணொளி உபயோகமாகவும் பிரயோசனமாகவும் இருந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்தாலும் சரி, இப்பொழுது கூடுதலாக வெளிநாடுகளில் இருந்து வந்தாலும் சரி, இதுல வந்து நீங்கள் உங்களுக்கு பிடித்த கருவாடுகளை கூடுதலா நீங்க நேரடியா வந்து இதுல பரிசோதனை செய்து நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். சரி, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் மாண்பன். நன்றி, வணக்கம்.